வணக்கம். தலைப்புச் செய்திகள். சென்னையில் வியாசர்பாடி மகாகவி பாரதி நகரில் அமைந்துள்ள திருமதி நர்மதா தேவி ஜே அகர்வால் விவேகானந்தா வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் திருவிளக்கு பூஜை மிகச்சிறப்பாக நடைபெற்றது. அதை பற்றிய விரிவான செய்திகள். சென்னையில் வியாசர்பாடி மகாகவி பாரதி நகரில் அமைந்துள்ள திருமதி நர்மதா தேவி ஜே அகர்வால் விவேகானந்தா வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் திருவிளக்கு பூஜை மிகச்சிறப்பாக நடைபெற்றது. இந்த வித்யாலயாவில் கொண்டாடப்படும் பண்பாட்டு நிகழ்வுகளில் திருவிளக்கு பூஜை உன்னதமான இடத்தை பிடித்துள்ளது. திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்வதால் என்னென்ன பலன்கள் உண்டாகும், என்னென்ன யோகங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி சற்று அறியலாம். எல்லா இடங்களிலும் இருக்கும் இறைவனை நம் இல்லத்தில் எழுந்தருளச் செய்வதே விளக்கு வழிபாடாகும். ஆதியில் வேத ரிஷிகள் கோமம் வளர்த்து இறைவனை வழிபட்டனர். இந்த முறையே தற்போது தீப வழிபாடாக மாறியிருக்கிறது. விளக்கு வழிபாடு சுற்றுப்புறத்தில் இருக்கும் இருளை அகற்றுவதோடு நம் மனதில் இருக்கும் அக இருளையும் அகற்றுகிறது. இந்த விளக்கு வழிபாட்டால் பல ஹோமங்களை நடத்துவதால் கிடைக்கும் பலன்கள் கிடைக்கும். ராஜயோகம் தரும் திருவிளக்கு பூஜை. வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயிலில் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. நீண்ட நேரமாக எரிந்ததால் அது அணியும் நிலையில் மிக குறைவான சுடருடன் எரிந்தது. அவ்விளக்கில் இருந்த நெய்யை உண்பதற்காக ஒரு எலி தீபத்தை நோக்கி தாவியது. அப்போது எலி தன்னை அறியாமலேயே திரியை தூண்டிவிட்டது. அந்த எலிதான் அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தி மன்னனாக பிறந்தது. வாமன அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் திருப்பாதத்தால் மோட்சமும் அடைந்தது. தெரியாமல் திரியை தூண்டிவிட்டதற்கே ஒரு எலிக்கு ராஜயோகம் கிடைத்தது என்றால் நாம் இறைவனை எண்ணி ஏற்றும் விளக்கிற்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். இத்தகைய அரிய தெய்வீக பலன் இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்பதற்காக திருமதி நர்மதா தேவி ஜே அகர்வால் விவேகானந்த வித்யாலயா மேல்நிலைப்பள்ளி ஆண்டுதோறும் திருவிளக்கு பூஜையை சிறப்பாக நடத்தி வருகிறது. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணி விளக்கே சீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே என்று போற்றி திருவிளக்கை பெற்றோர்கள் வழிபட்டது தெய்வீகமான காட்சியாக இருந்தது. இப்பள்ளியின் முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலில் தமிழ்துறை தெய்வீகமான இந்த விளக்கு பூஜை வழிபாட்டிற்கான விரிவான ஏற்பாடுகளை செய்திருந்தது. இதில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டு பலனடைந்தனர். திருவிளக்கு பூஜையின் அந்த சிறப்பான காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நமோஸ்துதே தீபலக்ஷ்மீ நமः.
இத்துடன் சிறப்பு செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.